செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட மகளிர் காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மத நல்லிணக்க ஒற்றுமை நடைபயணம் தமிழ்நாடு மகிளா காங்கிரஸ் மாநில தலைவி ஹசீனா சையத் பங்கேற்பு. தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மத நல்லிணக்க ஒற்றுமை நடைபயணம் நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட மகளிர் காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மத நல்லிணக்க ஒற்றுமை நடைபயணம் படாளம் கூட்டு சாலையில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் மகிளா காங்கிரஸ் தலைவர் வேல்விழி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு மகிளா காங்கிரஸ் மாநில தலைவி ஹசீனா சையத் மற்றும் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் சுந்தரமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு மத நல்லிணக்க ஒற்றுமை நடை பயணத்தினை துவக்கி வைத்தனர். இந்த பேரணி படாளம் கூட்டசாலையில் முக்கிய வீதிகள் வழியாக சென்றனர். இதனைத் தொடர்ந்து தனியார் திருமண மண்டபத்தில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுனன் கார்கே அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு கேக் வெட்டி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வட்டார தலைவர்கள் சத்யசீலன், தாமோதரன், சிவா, மாநில பேச்சாளர் கோட்டை தயா செந்தில், மாநில பி சி சி உறுப்பினர் சதீஷ்குமார், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ஹரி பிரசாத், தாவித், ராஜா, கோவலன், உமா மகேஸ்வரி, ஜீவா, அம்சவல்லி, வேல், அழகி, அஸ்வினி, செல்வி உள்ளிட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நீ விற்கிற டீய அந்த வீடுகள்ல அமர வைத்து கூட குடிக்க முடியாத ஒரு இனத்தை சார்ந்தவள் நான். நாம் அனைவரும் இன்று இந்த சற்று நேரம் நடப்பதற்கே சோர்வாக நிறைய பேருக்கு உள்ளது. ஆனால் நீங்கள் எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் கார்கே அவர்களை நீங்கள் இன்று இந்த மத நல்லிணக்க நடைப்பயணத்தை செங்கல்பட்டு இந்த பகுதியிலிருந்து தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் சார்பாக தொடங்கியுள்ளோம். நாம் அனைவரும் அறிந்தது, இந்த இந்திய திருநாட்டின் நீளத்தையும் அகலத்தையும் தன் கால்களால் அளந்தவர் நமது அன்பு தலைவர் ராகுல் காந்திஜி அவர்கள். பாரத் ஜோடோ யாத்ரா என்கின்ற ஒற்றுமை பயணம் மூலமாக இந்தியாவை ஒரு அலசி பார்த்தவர், இந்திய மக்களுடைய ஒரு ஒற்றுமை உணர்வை ஏற்படுத்தியவர் அன்பு தலைவர் ராகுல் காந்திஜி அவர்கள். நடைப்பயணம் ஒன்றும் காங்கிரஸ் கட்சிக்கு புதிதல்ல. இந்திய சுதந்திர வரலாற்றில் தலைவர் காந்தி அவர்கள், இந்த நாட்டின் தேச பிதா எனப்படக்கூடிய மகாத்மா காந்தி அவர்கள் இந்த இந்திய சுதந்திர வேள்வியை அவர் தொடங்கியதே நடைப்பயணத்தின் மூலம்தான். எந்தெந்த தலைவர்கள் எல்லாம் நடைப்பயணத்தை மேற்கொண்டுள்ளார்களோ அந்த தலைவர்கள் எல்லாம் இந்த நாட்டை மிகவும் நேசிக்கிறவர்களாக இருந்துள்ளார்கள். இந்த நாட்டிற்கு பெரும்பான்மையான தொண்டாற்றியவர்களாக இருக்கின்றார்கள். அந்த வகையில் காந்தி தேசம் இது. காந்தி வழியில் வந்தவர்கள் நாங்கள். காந்திய சித்தாந்தத்தை முன்னெடுத்த இந்த மத நல்லிணக்க ஒற்றுமை பயணத்தை இன்று தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் சார்பாக தொடங்கியுள்ளோம். எங்களது அருமை தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர், போன ஞாயிற்றுக்கிழமை வட சென்னையிலிருந்து இந்த யாத்திரையை தொடங்கினார். இன்று மகளிர் காங்கிரஸ் ஒரு வாரத்திற்கு பிறகு மகளிர் காங்கிரஸ் இன்று செங்கல்பட்டிலிருந்து எங்களுடைய அன்பு சகோதரர் மாவட்ட தலைவர் சுந்தரமூர்த்தி அவர்களுடைய ஒப்புதலோடு, பிறகு எங்களுடைய மாவட்ட தலைவி வேல்விழி அவர்களின் ஏற்பாட்டில் இன்று இந்த ஒற்றுமை பயணத்தை நாங்கள் தொடங்கியுள்ளோம். இன்று நாட்டில்